Welcome to Ramnad Recipes. இன்றைக்கி நம்ம ராம்நாட் ரெசிபீஸில் நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நண்டு கிரேவி டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த நண்டு கிரேவி செய்கிறதுக்கு அரை கிலோ நண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மூணு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான உடனே அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்து வறுத்துட்டு ரெண்டு பழுத்த பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். இது வந்து இதோட பச்சை வாசனை போகிற வர வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போதே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தக்காளி அதோட பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து ஒரு கரண்டி மிளகாய்த்தூள், ஒன்றரை கரண்டி குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மசாலாத்தூள் சேர்க்கும் போதே அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்ட பின்னாடி இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வர வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலாவிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்த பின்னாடி இந்த மசாலா எல்லாம் நண்டில் நல்லா படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்ட பின்னாடி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகட்டும். நம்ம ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு சில் தேங்காய், ஒரு தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி சோம்பு, அரை தேக்கரண்டி மிளகு, அரை தேக்கரண்டி கசகசா இதை தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கூடவே அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டாச்சு. நம்ம சேர்த்த மசாலா நண்டு கூட செட் ஆகுறதுக்கும் மசாலா வாசனை போகிறதுக்கும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நண்டு கிரேவி ரெடி ஆகிருச்சு. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். நீங்களும் நான் சொல்லியிருக்கிற மாதிரி அப்படியே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ராம்நாட் ரெசிபீஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, think better.